சரி, நாங்கள் படிக்கிறோங்கய்யா. அடுத்த அதிகாரம் படி விசோ.
பிறர்க்கு அரியது இனது அருளரிய பிறர்க்கு அரிய செயல். கோகோக கூவர் பரவர் மற்றவர் கூக்குவது சேர்க்க விதத்து.
அருமை. நான் எது படிக்கணும்?
48.
48. அதிகாரம் 48, வலியறிதல். வினை வலியும் தன் வலியும் மாற்றான் வலியும் துணை வலியும் தூக்கிச் செயல். ஒல்வது அறிவது அறிந்து தன் கண் தங்கிச் செல்வார்க்கு செல்லாததியில் உடைத்தம் வலியறியார் ஊக்கத்தின் ஊக்கி இடைக்கண் முறிந்தார் பலர். அமைந்தாங்கு ஒழுகலான் அளவறியான் தன்னை விழந்தான் விரைந்து கெடும். பீலிபை சாகாடும் அச்சிரும் அப்பண்ணம் சால மிகுத்து பெயின். நுனிக்கொம்பர் ஏறினார் அஃதிருந்து ஊக்கின் உயிர்க்கு இறுதியாய்விடும். ஆற்றின் அளவறிந்து ஈக அதுபொருள் போற்றியும் வழங்கும் நெறி. ஆகாறு அளவிட்டு தாயினும் கேடில்லை போகாறு அகலாக்கடை. அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உளபோல இல்லாகி தோன்றாக் கெடும். உளவரை தூக்காத ஒப்புரவாண்மை வளவரை வல்லை கெடும். விசரணி படிமா.
அதிகாரம் 47. தீராத பகை உறாவாதவர் ஊழின் நோக்குதல். திருவுதியம் துணையருதார பொருள் யானும் ஆக்கம் கருதி உய்தல் சேவை ஒப்பார் அறிவுடையார். செல்வர் நன்மை இரவு துப்பறி எவரு அன்று பவார். வகையறுத்து சூளுக்கு பகைவர் பல்வேறு மற்ற உளவாரது.
ம்.
ஏத்தக்க அல்ல செயற்கை நிறம் இழுக்க செய்யாமை யான நிறம்.
ம்.
இன்னை துணைக்கு நிற்காதவன் துணை நின்னானேனாவான். இன்பத் திறப்பிற்கு ஆற்றலிருந்து வருவன கொற்று வருவன ஆற்றல் உயிரிலிருந்து வருவன ஆற்றல் கடன். இல்லாத இல்லாத எண்ணற்று வினைவர் கொள்ளுந்த கொள்ளாத உணவு.
ரைட்டு. விசோ, உன் பேர் முழுசாக சொல்லலாம், எங்கே இருக்குன்னு.
ம். ம்.
உன் பேர் என்ன சொல்லு?
ட்ரெஷ்.
விசேஷ். எந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிறீங்க?
நான்காம் வகுப்பு. நான்காம் வகுப்பு.
நான்காவது படிக்கிறீங்க. எந்த இடத்துல இருக்கீங்க இப்போது?
ம்.
எங்கே இருக்கீங்க இப்போ?
இப்போ அமெரிக்கா யூஎஸ்ல இருக்கேன்.
அமெரிக்காவில் பென்சில்வேனியாவில் இருக்கீங்க. இப்போ என்ன நேரம் அங்கே?
6:40.
6:40. அருமை. இரவா? மாலை, இரவு.
ம்.
சரி, தினமும் வரீங்க, நல்லா படிக்கிறீங்க, சரியா?
மாலை. ம்.
ஏறக்குறைய 100 நாள் படிச்சு எத்தனை அதிகாரம் உங்களுக்கு தரவா தெரியும்?
புத்தம்பது தெரியும் எனக்கு. கொஞ்சம் கொஞ்சம் சொல்ல முடியும் என்னால.
20 அதிகாரமா?
20 இன்னும் ஆரம்பிக்கல.
அருமை அருமை அருமை. வாழ்த்துக்கள் தங்கம். நீ தான் திருக்குறள் அரசன். இதில் அமெரிக்காவில் குறள் அரசனாக மாறப்போகிறாய்.
ம்.
உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன்.
ம்.
நன்றி, வணக்கம்.
ம்.
இந்தியாவில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நேரம் வந்து 5 மணி.
ம். ம்.
அதனால் தினமும் வந்து படிக்கிறீங்க. இன்னும் சகாக்கள்லாம் வருவாங்க.
ம்.
நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.